அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் சரோஜா ராமமூர்த்தி அவர்களின் பகவான் செயல் என்ற குடும்ப கதையை பற்றி தான் பார்க்க போகிறோம். 1947 இந்த கதை வெளிவந்தது. அந்த வருஷம் கோடை ரொம்பவும் கடினமாக இருந்தது. விடுமுறை நாளை கழிக்க தகுந்த இடம் எதுன்னு எனக்கு தெரியலை. எத்தனை நாளைக்கு இந்த பட்டணத்து ரோட்டில் தாறு உழுகிற காட்சியை பார்த்து அனுபவிக்கிறது? அனல் காற்று வீசிட்டு இருந்தது. போஸ்ட் என்ற சத்தம் கேட்டு தெருக்கதவை திறந்தேன். நெத்தியில வேர்வை சொட்ட பால்காரன் கடிதத்தை நீட்டினான். அவன் என்னை ஏறிட்டு கூட பார்க்கல. அவன் 4-5 வீடு தாண்டன போயிருப்பான். அப்புறம்தான் எனக்கு சுய உணர்வே வந்தது. உள்ளே சென்று கடிதத்தை படிக்க ஆரம்பித்தேன். பூமடத்திலிருந்த என் அத்தை என்னை ஊருக்கு வரும்படி எழுதியிருந்தா. பூமடத்தை பற்றி நான் முன்னாலேயே கேள்விப்பட்டிருக்கேன். அழகான கிராமம், தோப்பும் துறவுமா இருக்கும். பொதுவாக பட்டணம் மாதிரி வெயில் கொளுத்தாது. மறுநாள் பகல் வண்டிக்கு புறப்பட்டேன். பூமடத்திற்கு போக குன்னேரி என்ற ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி 2 மைல் போகணும். தயாராக மாட்டு வண்டியை ரயில் அடிக்க அனுப்பியிருந்தா அத்தை. வண்டிக்காரன் தெம்மாங்கு பாட்டு பாடிக்கிட்டு வண்டியை ஓட்டுனான். வண்டியும் கடகடன்னு ஓடுச்சு. மாலை 6 மணிக்கு கிராமத்து எல்லையை வண்டி வந்து கடந்துச்சு. சூரியன் தகதகவென தங்கம் போல பிரகாசிச்சான். அந்த தங்கமயமான ஒளியில பூமடமே அழகாக இருந்துச்சு. பெரிய மனுஷர் யாரையோ எதிர்பார்த்தவங்க போல அந்த தெருவுல இருந்த அத்தனை பேரும் என்னை பார்த்து காத்துக்கிட்டு இருந்தாங்க. வண்டியை விட்டு இறங்கினதும் அத்தை பெண் காமு ஓடி வந்து என் கழுத்தை கட்டிக்கிட்டா. எதிர் வீட்டு திண்ணையில் இருந்த சிறுமியின் கண்கள் சுழலமிட்டு என்னை நோக்கிய வண்ணம் இருந்தன. என்ன குறுகுறுப்பான கண்கள், களை சொட்டும் முகம். ஒரு நிமிஷத்தில் அவள் என் இதயத்தில் ஒரு சிறு பகுதியில் இடம்பெற்று விட்டாள். அந்த ஊரில் அவள்தான் காமுவின் அந்தரங்க சிநேகிதி என்று தெரிந்தது. அத்தையும் நானும் கூடத்து விசுப்பலகையில் உட்கார்ந்து பேசிக்கொண்டிருந்தோம். காமு என்ற குரல் கேட்டது. திரும்பி பார்த்தேன். எதிர் வீட்டு பெண் நின்று கொண்டிருந்தாள். காமு, உன் சிநேகிதி கூப்பிடுறா என்று சொன்னேன். சிநேகிதியுமாச்சு சனியனுமாச்சு, வேலைக்கீழ இல்லையா, என்ன விளையாட்டு வேண்டி கிடக்கு என்ற கொடூர பழமொழிகள் அத்தை வாயிலிருந்து வந்தது. சிறுமியின் முகம் சுண்டிவிட்டது. அவள் பேசாமல் போய்விட்டாள்.
பூமடத்து ஸ்திரீகளுக்கு என்னை கண்டால் அதிசயம். அந்த கிராமத்து எழிலை அவர்கள் அனுபவிக்க கொடுத்து வைக்கவில்லை. அதனால் அவங்கள மூடர்கள்னு சொல்லிட முடியாது. பட்டணவாச நாகரிகத்தை பாராதவர்களுக்கு என்னை பார்த்தா ஆச்சரியமா இருந்தது ஒன்றும் அதிசயம் இல்லை. நான் பூமடம் போய் ஒரு வாரம் கழித்து நானும் காமுவும் அருகில் இருந்த மலை அருவிக்கு போக புறப்பட்டோம். தெரு கோடியை கடந்ததும் எதிர் வீட்டு பெண் எங்களோட எதிரில் வந்தா. அவள் சிரிச்சிட்டு, மாமி நானும் வரட்டுமா? நீங்களும் காமு அம்மாவாட்டம் கோவிச்சுக்க மாட்டேலா என்றாள். இவ்வளவு சமத்தான பெண்ணை அத்தை ஏன் கடிந்து கொள்கிறாள் என்று நான் நினைத்தேன். தாராளமா வாயேன் என்று கூப்பிட்டேன். என் பேரு தெரியுமா மாமி? கமலா. ரொம்ப நல்ல பேராக்கும். எங்கள் அம்மா கமலான்னு கூப்பிடுவா, அப்பா கமலுன்னு சொல்லுவா. உங்களுக்கு எது பிடிக்குமோ அப்படியே கூப்பிடலாம். மூவரும் மலை அருவிக்கு வந்துவிட்டோம். அவளுக்கு அங்கே பார்த்த ஒவ்வொரு பொருளும் ஆச்சரியம் அளித்தது. மாலை சூரியன் மேற்கு திசையில் மறைந்தான். சரத்சந்திரன் உதய திசையில் தோன்றினான். அதற்கு மேல் நாங்கள் அங்கே இருக்கக்கூடாது என்று சுழன்று சுழன்று காற்று அடித்தது. மறுதினத்திலிருந்து கமலுவும் நானும் இணை பிரியா தோழிகளாகிவிட்டோம். அத்தை மட்டும் வெடுவெடு என்பாள். நான் அதை பொருட்படுத்தவில்லை. கமலுவிடம் அவள் அதிக துவேஷம் காட்டினாள் என்று சொல்வதற்கில்லை. அந்த காலத்து மனுஷர்களுக்கே கலகலப்பா இருந்தா பிடிக்காது. கமலுவோட குழந்தை உள்ளமும் கபடமற்ற தன்மையும் அத்தைக்கு பிடிக்கல. அது சில பேரோட குணம். இந்த கிராமத்துக்கு வந்து தங்கி ஒரு மாசம் ஒரு நாளை போல முடிஞ்சிருச்சு. அத்தையோட பிள்ளை கோபு காலேஜ் லீவு விட்டதும் அங்கே வரலை. நந்தி மலைக்கு சிநேகிதர்கள் கூட போயிட்டானா. அந்த வருஷம் கமலுவால தான் எனக்கு பொழுது போச்சுன்னு சொல்லணும். பட்டணத்தாரோடு மனமுருகி என்னை மறுபடியும் அழைச்சது. நானும் அந்த வேண்டுகோளுக்கு இணங்கி ஊருக்கு கிளம்புனேன். கமலு கண்ணீரோட, மாமி என்னை மறந்துடாதீங்கோ என்று வெக்கிக் கொண்டே சொன்னார். கடகடவென்று வண்டி தெருவை தாண்டி போனது. கமலுவின் கண்ணீர் வதனமும் மறைந்தது. அத்தையின் ஊரை விட்டு வந்து 4 வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்டது. கமலுவை பற்றி காமுவால தெரிஞ்சுக்கிட்டேன். அன்று மப்பு மந்தாரமாக இருந்தது. போஸ்டும் என்ற சத்தம் கேட்டது. தபால்காரன் புன்னகையுடன், அம்மாவுக்கு கல்யாண கடுதாசி வந்திருக்கு என்று கடிதத்தை நீட்டினான். அது பூமடத்திலிருந்து வந்த கடிதம்.
சிரஞ்சீவி கோபுவுக்கு சௌபாக்கியவதி கமலாவை பாணிக்கிரணம் செய்து கொடுப்பதா என்று வாசித்து கொண்டே போனேன். பாணிக்கிரணம் பெரியவர்கள் நிச்சயம் பண்ணியிருக்க மாட்டார்கள். கடவுளாவது அல்லது தம்பதிகளாவது தான் நிச்சயம் பண்ணியிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அத்தைக்கு முன்பு இருந்த கோபம் எங்கே, இப்பொழுது இருக்கிற சமரசம் எங்கே என்று தீர்மானித்தேன். பூமடத்து பழைய தெரு வழியாக என் வண்டி ஓடிற்று. வண்டிக்காரன் தெம்மாங்கு பாடவில்லை. கல்யாண சாப்பாட்டை பற்றி அவன் நினைவு. கமலுவுக்கு அத்தை தலைவாரி பின்னிக் கொண்டிருந்தாள். என்ன அத்தை, கமலுவை உனக்கு பிடிக்கிறதான்னு கேட்டேன். பிடிக்காம என்ன, அந்த புள்ள ஒரே அடியா அவளைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னா நான் என்ன செய்ய முடியும்? எப்படியாச்சும் அவன் நல்லா இருந்தா போதும், எல்லாம் பகவான் செயல் என்றாள். கமலுவை நான் வாரி அணைத்து ஆசீர்வதித்தேன். இத்துடன் இந்த கதை நிறைவடைந்தது. அடுத்து வரும் பதிவில் மற்றும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.